தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Madurai வண்டியூர் அருகே சவுராஷ்டிராபுரம் பகுதியில் நேற்று இரவு 8:30 மணி அளவில் மர்ம கும்பல் ஆயுதங்களுடன் புகுந்தது. கத்தி, அரிவாளுடன் ரகளை செய்து அங்கிருந்தவர்களை அச்சுறுத்தினர். போதையில் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக், கார்களை அடித்து நொறுக்கினர். கடைகளையும் அடித்து நொறுக்கி சேதப்படுத்தினர். ஒரு மெடிக்கல் ஷாப் ஊழியரையும் தாக்கியுள்ளனர். பிடிக்க சென்ற அக்கம்பக்கத்தினரை கத்தியை காட்டி மிரட்டி அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி சென்றது. 6 பைக், 4 கார்கள், 10 கடைகள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் அண்ணாநகர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் CCTV காட்சிகளை கைப்பற்றி மர்ம நபர்கள் குறித்து விசாரிக்கின்றனர்.
பூரா ஆட்டோப்பா பொல்லையா விடுறாங்க. பூரா ஆட்டோப்பா பொல்லையா விடுறாங்க. பட்கான்.
ये कोणी केर्राणी निये केर्राणी கண்ணாடி.
Hi hi hi.
அப்பகுதியில் உள்ள ஒரு கடைகளை அடித்து நொறுக்கிய CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளது. சந்தேகத்தின் பேரில் 4 இளைஞர்களை பிடித்து விசாரணை நடக்கிறது.